ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைய அக்ஷய திருதியை அன்று அட்சய பாத்திரம் வழிபாடு இப்படி செய்யுங்கள், நீங்கள் வேண்டாம் என்றாலும் பொன்னும் பொருளும் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த அட்சய பாத்திரம் எப்படி வந்து ரெடி பண்ணணும், எப்படி இந்த வழிபாடுகளை செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நம்ம அந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நாளைய தினம் அக்ஷய திருதியை. நம்மளுக்கு அக்ஷய திருதியை அப்படின்னா என்ன ஞாபகம் வரும்? தங்கம் வாங்கணும், வெள்ளி வாங்கணும் அப்படின்ற ஞாபகம் வரும். ஆனால் தங்கமும் வெள்ளியும் எல்லாராலையும் வாங்க முடியுமா? அதுவும் இப்போ நம்மளுக்கு தங்கம் விற்கிற விலைக்கு இதெல்லாம் எல்லாராலையும் சாத்தியமா அப்படின்னு கேட்டால் அது அவ்வளவு சாத்தியம் கிடையாது. அதனால் தங்கம் வாங்குறதுக்கு நிகரான ஒரு மூன்று பொருட்களை நான் சொல்லியிருக்கிறேன். அதோட பதிவை வந்து நான் தனியாக கொடுத்துருக்குறேன். கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அக்ஷய திருதியை அன்று நாம் இந்த அக்ஷய பாத்திர வழிபாடு வந்து கட்டாயம் செய்யணும். ஏன் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது அவர்களுக்கு அட்சய பாத்திரம் கிடைத்த நாளும் இந்த அக்ஷய திருதியை அன்று தான் கிடைச்சது. அதனால இந்த அக்ஷய பாத்திரம் உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த அக்ஷய பாத்திரத்துல நம்மளுக்கு என்ன வேண்டுமோ அது வந்து பெருகி கொண்டே இருக்கும். என்ன அதில் வைக்கிறோமோ அது வந்து அந்த பாத்திரத்துல நம்ம என்ன வைக்கிறோமோ அது பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லைங்களா? அதனால நாம அக்ஷய திருதியை அன்று இந்த அக்ஷய பாத்திரத்தை நாம எப்படி ரெடி பண்ணி அதை நம்ம பூஜை அறைகளில் வைத்து எப்படி வழிபாடு செய்யணும், நம்முடைய முன்னோர்கள் வழி வழியாக இந்த அக்ஷய பாத்திரத்தை எப்படி வந்து அவங்க வழிபாடு செஞ்சாங்க அப்படிங்கிறத பற்றி ஒன்றொன்னா நம்ம அந்த பதிவில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அட்சய பாத்திரம் நாம் எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து நம்ம மண் அந்த பானைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, குபேர பானையெல்லாம் நம்ம வச்சுருப்போம். அதே மாதிரி ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு மண் பானை எடுத்துக்கோங்க. அதுதான் ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. மற்ற உலோகங்களால் ஆன ஆகக்கூடிய அந்த அக்ஷய பாத்திரம் அவ்வளவு நல்லது அல்ல அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால முடிந்த வரைக்கும் நீங்கள் இன்றைய நாளே வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன பானையாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சுட்டு நீங்கள் அதை எப்படி ரெடி பண்ணணும்னா, முதல்ல ஒரு மஞ்சள் எடுத்துக்கோங்க ஒரு பவுலில். அதில் வந்து பன்னீர் ஊற்றிக்கோங்க. ஒரு துண்டு பச்சை கற்பூரம் போட்டு நல்லா குழச்சிட்டு அந்த பானை முழுவதும் பூசிடுங்க. இது கூட நீங்கள் ஜவ்வாது கூட கொஞ்சம் போட்டுக்கிட்டிங்கன்னா நல்ல வாசனை நிறைந்ததாக இருக்கும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா குங்குமத்தையும் கொஞ்சம் பன்னீர் விட்டு அதில் வந்து ஒரு துண்டு பச்சை கற்பூரம் கொஞ்சம் ஜவ்வாது போட்டு கலந்து அந்த பானையில் வந்து ஸ்ரீம் அப்படின்னு எழுதிக்கோங்க. எழுதிட்டு இந்த பானையை வந்து நம்ம கீழே வைக்கக்கூடாது. அதனால் ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் கொஞ்சம் பச்சரிசி போட்டு பரப்பிக்கோங்க.
அதற்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு நடுவில் இந்த பானையை வச்சிருங்க. வச்சுட்டு அதில் பாதி அளவுக்கு வந்து கல்லுப்பு, அதுலேயும் நாளைய தினத்தில் வாங்கக்கூடிய சுக்கிரகோரை நேரத்தில் கல்லுப்பு வாங்குவது அப்படிங்கிறது மிகவுமே சிறப்பு வாய்ந்தது. அதனால் காலையில் நீங்கள் கல்லுப்பு வாங்கி அந்த புது பாக்கெட்டை ஓப்பன் பண்ணி அதுலேருந்து அந்த பாதி அளவுக்கு வந்து நீங்கள் அந்த கல்லுப்பை நிரப்பிக்கணும். அதற்கு மேலே இப்போ நான் சொல்லக்கூடிய பொருட்களை எல்லாம் வைங்க. என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோழி ஒரு மூன்று, அதுவும் மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய சோழியை தான் நம்ம பயன்படுத்தணும். அதுதான் மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த சோழியாகும். அதனால மூன்று சோழி வச்சுக்கோங்க. அப்புறம் தாமரை மணி, தாமரை விதைகள் சொல்லுவோம் இல்லைங்களா, அது ஒரு மூணு. அப்புறம் குன்றின் மணி, இது வந்து சிகப்பு நிறத்தில் ஆன குன்றின் மணிகள் தான் நம்ம வைக்கணும், அதுதான் சிறப்பு வாய்ந்தது. அது வந்து ஒரு மூணு எடுத்து அதையும் அந்த பானையிலேயே உப்பு மேலேயே வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் கோமதி சக்கரம் ஒரு மூணு. அதற்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மஞ்சள் குங்குமம். அதற்கப்புறமாக நூற்றி ஒரு ரூபாய் காணிக்கை, இதையும் நீங்கள் அந்த உப்பு மேலேயே வச்சிடணும். வச்சுட்டு நல்ல பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இதற்கு மேலே அந்த பானை அளவுக்கு ஒரு தட்டு, சின்ன தட்டாக பூஜைக்கு உண்டான ஒரு தட்டு மேலே வச்சுட்டு அதற்கு மேலே பச்சரிசி போட்டு நிரப்பி அதற்கு மேலே கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் வச்சு அதற்கு மேலே மகாலட்சுமி தாயாரின் விக்கிரகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை வச்சுக்கோங்க. எங்களுக்கு வந்து மகாலட்சுமி தாயாரின் விக்கிரகம் எல்லாம் இல்லைங்க அப்படின்னா நீங்கள் இந்த இதை வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு இந்த நூற்றி ஒரு ரூபாய் காணிக்க வச்சதோட நீங்கள் மேலே பூக்கள் வச்சு அலங்காரம் பண்ணி அப்படியே கூட நீங்கள் அந்த பானையை, குபேர பானையை வச்சுக்கலாம். வாய்ப்பு எப்படி இருக்குதோ உங்களுக்கு அப்படி பயன்படுத்திக்கோங்க. இப்போ எங்கள்கிட்ட சோழி, தாமரமணி, குன்றின் மணி, கோமதி சக்கரம் இது எதுவுமே இல்லை அப்படிங்கிறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூணு கிராம்பு, மூன்று ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு நீங்கள் இந்த அக்ஷய பாத்திரத்தை ரெடி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பணம் நூற்றி ஒரு ரூபாய் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த குபேர பானை வந்து மகாலட்சுமி தாயாரின் பழத்துக்கு பாதத்தில் வச்சிருங்க. வச்சுட்டு நீங்கள் தீபம் அன்றைய தினம் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதனால எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கோங்க. குத்து விளக்குல முப்பெரும் தேவியரும் இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஐதீகம் இல்லைங்களா. அதனால குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு உங்களால் பல வகைகள் என்னென்ன வைக்க முடியுமோ வச்சுக்கோங்க. இல்லை எங்களால் அதெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வாசனை நிறைந்த மல்லிகை பூக்களால் அலங்காரம் பண்ணிட்டு என்ன ஒரு டம்ளர் பால் கூட நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கலாம். ரெண்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சு நீங்கள் வந்து தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டிக்கோங்க. மனதார மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் செல்வம் நிறைந்து இருக்கணும், நிலைத்து இருக்கணும் அப்படின்னு மகாலட்சுமி தாயார்கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அன்றைய நாள் நம்ம கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ணுவது மிக மிக சிறப்பு வாய்ந்தது. அதனால அதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. நீங்க பாராயணம் பண்ணுங்க. இல்லைங்க எங்களுக்கு கனகதாரா சோஸ்திரம் பாராயணம் பண்ண தெரியாது அப்படிங்கிறவங்க யூடியூப்ல இப்ப சர்ச் பண்ணா நம்மளுக்கு லிரிக்ஸோடய வருது, அதை பார்த்து நீங்க பாராயணம் பண்ணலாம். இல்லைன்னா பாட விட்டு கேளுங்க.
இந்த மாதிரி நாளைய தினம் அக்ஷய பாத்திர வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் பொன் பொருள் சேர்ந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. நம்முடைய முன்னோர்களும் வழி வழியாக இது மாதிரி அக்ஷய பாத்திரம் ரெடி பண்ணி வழிபாடு செய்யறாங்க. இப்போ ஒரு சிலருக்கு வந்து ஒரு சந்தேகம் வரும், நான் வந்து மாதவிடாய் காலத்துல இருக்கிறேன், இப்போ என்னால செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க இந்த வாரம் வெள்ளிக்கிழமை உங்களால செய்ய முடியாது அப்படின்னா கூட அடுத்து வரக்கூடிய அடுத்த வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நீங்க இதே மாதிரி வழிபாடு செய்யுங்கள். மாதத்துல ஒரு முறை கூட இந்த அட்சய பாத்திரத்தை நீங்க ரெடி பண்ணி வழிபாடு செய்யலாம். நாளைய தினத்தில் செய்வது மிக சிறப்பு வாய்ந்தது. அதனால நாளைய தினத்துல வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திக்கோங்க. நீங்க மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுடைய கணவர்கள் குழந்தைகளை விட்டு அதை செய்ய சொல்லி இந்த வழிபாடுகளை செய்ய சொல்லுங்க. மிகவும் ரொம்ப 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 நல்லது. ஒரு பொட்டு தங்கம் கூட இல்லைங்க, எங்கள்கிட்ட வருமானம் அப்படிங்கிறதே மிக மிக குறைவாக இருக்குது அப்படின்னா கூட வருமானம் அதிகரித்து பொன்னும் பொருளும் சேரக்கூடிய ஒரு வாய்ப்பையும் சூழ்நிலைகளையும் ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும்.
நன்றி, வணக்கம்.